ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே பாட்டி வந்து அவங்க மருமகக்கிட்ட என்னடி சாரதா இப்படி ஆயிடுச்சு, என்னடி பண்ணலான்னு முடிவு எடுத்துருக்கிறேன்னும் போது என்னத்தை பண்ணுறது, வேண்டாம் விடுங்க, அவள் இங்கேயே இருக்கட்டும்னும் போது இப்படியெல்லாம் சொன்னால் காவேரியோட வாழ்க்கை நாசமாகிடும்டி. போது என்னடி கங்கா நீயும் எதையும் பேசாதேங்கிறம்மா, நம்ம மேலே விஜய் மேலே இருக்கிற கோவத்தில் வந்து காவேரியோட வாழ்க்கையை நம்மளே நாசம் பண்ணுறோன்னு தோணுதுமா போது பாட்டி வந்து சொல்லுவாங்க, எனக்கு என்னவோடி காவேரி வர வர மூஞ்செல்லாம் கலர்ச்சியாகவும் அவர் வயிறு என்னவோ பெருசாகிற மாதிரியே இருக்குது போது அத்தை நீங்கள் என்ன பேசுகிறீங்க நீங்கள் என்னும் போது இல்லடி என் கண்ணுக்கு அப்படி தாண்டி தெரியுது, இவன் மாசமாக இருக்கிறதான்னு பார்த்தா அவன் மாசமாக இருக்கிற மாதிரியே தெரியுதேடின்னும் போது பாட்டி அமைதியாக இருங்க பாட்டி, தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்கன்னு இங்கே வந்து கங்கா சொல்லவும் எனக்கு என்ன இந்த வீட்டில் பண்ணுறதுனே தெரியல, தயவு செய்து வாங்க அத்தை, நம்ம கொடைக்கானலே போய் எல்லாமே செட்டில் ஆகிடலாம் போது அதுக்கு கங்கா வந்து சொல்லம்மா உனக்கு இதை தவிர வேறு எதையுமே தெரியாதம்மா, எப்போ பாரு ஊரை விட்டு போயிடலாம் ஊரை விட்டு போயிடலான்னு, அங்கே எதுவும் பண்ண முடியாத அந்த ஊரை விட்டு இங்கே வந்தோம், இங்கேயாவது வாழலான்னு பார்த்தா இங்கே நீ ஒவ்வொரு பிரச்சனைக்கும் வா ஊருக்கு போயிடலான்ற, அமைதியாக இருமா, ஏதாவது இங்கே இருந்து சாதிக்கிற வேலையை பார்க்கலாமா, நாங்கள் இதை நம்பி வேறு டைலர் கடையை வேறு ஓப்பன் பண்ணிட்டு இருக்கிறோம், நீ ஆச்சு உச்சுனா வாமா வாமான்னு கூப்பிட்றேன்னு கங்கா சொல்லுது.